வாழ ஸ்பீடா கண்ட்ராக்கு என்ன இதுல இருந்து எட்டரை மணி வேற சொன்னது.
அண்ணாலே வாழ நான் ஆறு பாப்போம்.
இது உங்க ஊர்ல ஆறு இது சேனல்ல வேலை. டேய் அங்க பாரு அந்த கண்ட்ராக்கு வர்ற மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா,
டேய் வேலையை வர நேரம் இல்லை, என்ன செய்து எங்க
எட்டரை மணி நாங்க கிளம்புனோம். சைக்கிள் பஞ்சர் ஆச்சு. அது நாங்க என்ன செய்ய?
சைக்கிள் பஞ்சர் ஆச்சு. சரி ஒரு வார்த்தை என்ன ஃபோன் பண்ணி விളിச்சா இல்ல, மணி எத்தனை ஆச்சு?
பஞ்சர் ஆன உடனே இவரு தான் விட்டு வர்றாரு. நேரத்தை வரணும்.
என்ன அங்க குழம்பாடிய? நானும் அவனை பஞ்சர் விட்டு வரேன். பஞ்சர் விட்டு எல்லாம் சரி கையாள் அங்க கூட கையாளு.
அந்த இடத்துல கிடையாது. வாழ ஸ்பீடா இன்னும் அவன் கையாளு.
டேய் ஸ்கூல் பையனை கூட்டி வந்திருக்கீங்க, சீக்கிரம் போங்க.
கையா
ரெண்டு மணி ஒன்பது சுரேஷ் சைட்டு போங்க. சுரேஷ் தருவாங்க, ஓடி போங்க.
சரி கன்றாக்கா நாங்க அங்க போறோம். தம்பிலே இனி போனா சரியா வீட்டா வீட்டுக்காரர் சுரேஷ் அண்ணன் ஆறப்பான் கன்றாக்க நை நைன்னு சொல்லிட்டு கிடப்பாரு கேட்டியா. இன்னும் ஒரு நாளா எங்க போமா தம்பி?
அந்த மாங்காய் பறிச்சு போமா.
டேய் மாங்கால கொத்து கொத்தா நிக்குது.
அண்ணாலே அங்க பாரு, நிறைய மாங்காய் நிக்குது.
அப்ப என்ன வேலை கட்டு. வா வா வா.
எங்க போறீங்க இவ்வளவு அவசரமா?
எங்கயா உனக்கு தெரியாத நேரம் ஆச்சானா? நான் இல்லாம கிரவுண்ட்ல ஒரு ஓவரில் போட மாட்டேன்.
ஓ, அவ்வளவு பெரிய பிளேயரா நீங்க?
யா யா ஆல்ரவுண்டர்.
ஆல்ரவுண்டரா? அப்படின்னா?
ஆல்ரவுண்டர்னா பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் எல்லாம் சேர்ந்ததான் ஆல்ரவுண்டர்.
ஓ, வீட்டுல உள்ளது போல இல்ல?
என்னது வீட்டுல போலையா?
ஆமா, துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, வீடு துடைக்கிறது எல்லாத்துலயும் நீங்க வீட்டுல ஆல்ரவுண்டர் தானே.
இது கன்றா கண்ணா நிக்கார்ல. நேத்தை பண்ண வேலை இன்னும் என்ன செய்ய போறாரு வீட்டா?
ரெண்டு பேர்ல வேலையை விட்டு எங்க கரங்க போனான்னு தெரியாது.
டி
சுரேஷ் அறுத்து கழிச்சேன். இன்னும் எங்கெல்லாம் வருதோளோ வராதோளையோ போதோளோ. ம் பாப்பா மணி எட்டரை ஆகுது. அங்க என்ன இது பார்த்து நிற்கிதியா? நேற்று நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டுல போன வேலைக்கு எங்க கரங்க போனேன் நேத்தைக்கு? பாருங்க பாருங்க.
உன்னை இந்த இடத்துல நிறுத்தணும்னு உன்னை பார்த்தன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன்டா.
சைக்கிள் பஞ்சர் ஆச்சு இல்ல, அதனால இல்லைங்க சைக்கிளை பஞ்சர் ஆட்ட போனோம்.
அண்ணா அண்ணா நேத்து இந்த பையில விலையில இருந்து மாங்காய் பறிச்சுருந்தேன். நான் விலைக்கார கட்டி போட்டு அடி கொடுத்துட்டு இருந்தேன்.
ஓ அதான் கதை இல்ல.
ம் நீ அண்ணா செல்லி கொடுத்தான் கெட்டியா?
என்ன செய்யுது? இனி ஒன்றும் செய்ய முடியாது.
சரி நேற்று நீங்க வேலையை வராம மாங்காய் வாங்க போனீங்களா? மாங்காய் கிளம்புற. சரி இன்னைங்கள வந்தியல இந்த கம்பெல்லாம் கொண்டு போய் மேல கொண்டு போடுங்க. ஏன்னா
கையில புண்ணா கையில புண்ணு பாருங்க
நீ கையில புண்ணு வச்சுட்டு எதுக்குல வேலையை வந்தியா? நேத்தே மாங்காய் வாங்க போய் அடியம் பட்டுட்டு கையில புண்ணுன்னு வேலையை வந்துறியா? நான் வேற என்ன வேலையை நான் போகல.
கன்றாக்க.
நீ போங்க.
அப்ப என்ன வேலை கட்டு.
அப்படி என்னடா இன்னும் நேரமே போகல. ஷே, லீவு நாளாட்டு பத்தி மண்டகாடு வேற பத்தாம் திருவிழா. மத்தன எங்கடா ரெண்டாயிரம் போனானுவ?
நான் போன் அடிச்சேன் இப்போ வருவான்.
அப்படியா மகா? சரி சரி சரி.
அண்ணா இருக்கேன் கெட்டியா?
ஆ எல்லாரும் வந்தாச்சு இல்லடா, என்ன செய்ய வேண்டிய ஒரு பிளான் போடுங்க.
மற்ற அந்த கொல்லம்பலம் பிரச்சனைமா மற்ற ஆபீசர் வேலையில இரு போமா.
யாரு கொலை? அது சூப்பர் ஐடியா இல்லடே. போ, நல்லா தான் இருக்கு. போமா எப்படி அது நிக்கல
என்ன ஒரு கொல்லம்பலம் நிக்குது.
எங்கடே? அப்படி நான் யாரு ஏண்டா ஐம்பது ரூபா சோலையில மாங்காய் பறிச்ச போச்சுல விட்டுரு போன பேராதுங்கடா.
ஓய் போய் போய் போய்.
டேய் சரியா?
சாமியே.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
எப்படி இருக்கு இல்லையா?
ஆ நஞ்சுன்றீங்களா?
டேய் யாரெல்லாம் கவலையில
அண்ணா ஓன்று இருந்தோம் இல்ல.
குதிச்சிருடா கை.
இவன் என்ன குரங்க விட மோசமா தகுறா?
வாரத்தோட போயிட்டோம்ல வண்டிகள் வாருங்கள, அடுத்த உங்களை வச்சிருக்கீங்க வாருங்க.
பகலாச காணேடி.
அண்ணா வாரேன் இங்க.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.